ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, என்னோட ரிலேட்டிவோட ஊர்ல நடந்த அமானுஷமான நிகழ்வு தாங்க. என்ன நடக்குதுன்னா, ரெண்டு பசங்க நைட் ஷோ செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலான்னு வந்திருக்காங்க. வர்ற வழியில அவங்களுக்கு நடந்த அமானுஷ்யமான திகிலான சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப திகிலான வீடியோவா இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான real life ghost incident, subscriber real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட sino ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க இப்போதான் நம்மளோட sino ஸ்டோரிஸை பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி இது மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் real life ghost இன்சிடென்ட்லாம் அப்லோட் பண்ணிருக்கேங்க. அந்த வீடியோக்களையும் போய் வாட்ச் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே நண்பர்களே, இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன நடந்துச்சுன்றதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு பசங்கன்னு சொன்ன இல்லையா, அவங்களோட பேர் தினேஷ் மற்றும் குமாருங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ரிலேட்டிவோட ஊர்ல தான் இருக்காங்க. அதனாலதான் அந்த ஊர் பேரை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தினேஷ் மற்றும் குமார் அப்படின்றது அவங்களோட பேர் கிடையாதுங்க, வேற பேர் மாத்தி தான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு நண்பர்களும் ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸுங்க. இவங்க வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. லீவு காரணமா ஒரு மூணு நாள் இந்த ஊருக்கு வந்திருக்காங்கங்க. அந்த காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சிருக்காங்க. நம்ம அந்த லீவை எப்படிடா என்ஜாய் பண்ணலான்னு இந்த தினேஷும் குமாரும் பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவும் பண்ணிட்டாங்கங்க. சினிமாவுக்கு போகலாம், அதுவும் நைட் ஷோ செகண்ட் ஷோ போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு பண்ணவங்க உடனே டிக்கெட்டும் புக் பண்ணியிருக்காங்கங்க. கரெக்டா அங்க போட்டிருந்த அந்த டைமுக்கு நம்ம அந்த தேட்டர் வாசல்ல போய் நின்னு நின்னோம்னா நமக்கு போதுண்டா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அடுத்தது அவங்களோட வீட்டுக்கும் வர்றாங்க. வீட்டுக்கு வந்தவங்க அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே சொல்லியிருக்காங்க. தினேஷ் மற்றும் குமார் அவங்கவுங்க வீட்டுல சொல்லியிருக்காங்கங்க, நான் இந்த மாதிரி செகண்ட் ஷோ போயிட்டு அதுக்கப்புறமா தான் வருவேன், ரொம்ப லேட்டா தான் வருவேன், எனக்காக யாரும் வெயிட் பண்ண வேண்டாம், நீங்க எல்லாம் தூங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நாங்க யாரும் வெயிட் பண்ண மாட்டோம், ஆனா கதவு மட்டும் கொஞ்சம் திறந்தே வச்சிருக்கேன், நீ வந்துரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தோட வீட்லயுமே சொல்லிட்டாங்க. சரி அடுத்து என்ன பிரச்சனை, ஒரு பிரச்சனையுமே இல்லை. இவங்க வந்து அங்கிருந்து இவங்களோட ஊர்ல இருந்து அந்த தேட்டர் உள்ள அந்த ஊருக்கு போகணுங்க. போகிற தூரம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். இந்த பத்து கிலோமீட்டர்லயே நார்மலான ரோடு தாங்க. ஆனா ரெண்டு கிலோமீட்டர் மட்டும் இடையில இந்த பக்கமும் இல்ல அந்த பக்கமும் இல்ல, ரெண்டு ஊருக்கும் இடையில ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஃபுல்லா ஃபாரஸ்டான ஏரியா மாதிரி இருந்திருக்குங்க. ஃபுல்லா மரங்கள் அடர்ந்து போயிருக்குமாம். அந்த இடத்துல போகிற போதே இவங்க ஈவினிங் டைம் ஒரு ஆறு மணிக்கு போனாவே ஃபுல்லா இருட்டான மாதிரி தான் அந்த இடத்துல இருக்குமா. இவங்க போறதோ செகண்ட் ஷோக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளவு இருட்டா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இவங்களோட பைக்கோட அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல அந்த ரோட்ல இவங்களும் போய்கிட்டே இருக்கிறாங்கங்க. அந்த கிராமத்துல இருந்து கிளம்பி நல்லபடியா வந்துட்டே இருக்காங்க.
வந்துகிட்டே இருக்கும்போது இவங்க வந்து ஆப்போசிட்ல நிறைய வண்டிகள் வர்றது போறது அதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் எதையோ பத்தி பேசிக்கிட்டே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே பைக்ல போய்கிட்டே இருக்காங்க. இந்த வண்டியை ஓட்டுறது யாருன்னு பாத்தீங்கன்னா தினேஷ் தாங்க. பின்னாடி குமார்ன்றவர் உட்காந்துட்டு இருந்திருக்காரு. இந்த தினேஷ் நல்லபடியா பேசிக்கிட்டே பைக்கை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த ஃபுல் ஃபாரஸ்டான ஏரியான்னு சொன்ன இல்லையா, அந்த இருட்டான திகிலான அந்த இடத்துக்கு வர்றாங்கங்க. வர்ற வழியிலேயே ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லயே இந்த தினேஷ் அப்படின்றவரு சடனா பிரேக் போட்டு நிறுத்திட்டாருங்க. இந்த குமார் வந்து சடன் பிரேக் போட்டதுல இந்த தினேஷோட முதுகுலயே போய் இடிச்சு அதுக்கப்புறமா தான் பின்னாடி வந்திருக்காரு. என்னடா ஆச்சு, எதுக்குடா இப்படி சடன் பிரேக் போட்ட, என்ன ஆச்சுன்னு கேக்குறாருங்க. அப்படி கேட்கும்போது இந்த தினேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, டேய் அங்க பாருடா, ஏதோ ஒரு ஒரு மர்மமான உருவம்டா, அது ஒரு நிழல் மாதிரி இருந்துச்சுடா, அது அப்படியே கிராஸ் ஆகி போகும், நான் வந்துட்டு சடனா பிரேக் போட்டுட்டேன்டா, அந்த உருவத்து மேல நம்ம இடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து பிரேக் போட்டுட்டேன்டா அப்படின்னு தினேஷ் சொல்லியிருக்காரு. சொன்னதும் குமாரும் மெதுவா எட்டியும் பார்த்திருக்காருங்க. எட்டி பார்த்ததும் அவர் என்ன நினைச்சிட்டாரு, அவங்க அவருக்கு எதுவுமே தெரியல. அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துலயும் நல்லாவே பாக்குறாரு, எந்த ஒரு உருவமும் தெரியல. டேய் ஏதாவது காக்கா இல்ல இந்த பறவைகள் ஏதாவது நைட் டைம்ல பறந்து போயிருக்கும்டா, அந்த ஆந்தைகள்லாம் அந்த பக்கம் பறந்து போயிருக்கும், பெருசு பெருசா இருந்ததுனால கூட அந்த மாதிரி உனக்கு தெரிஞ்சிருக்கும், அது வேற ஒண்ணும் கிடையாதுடா, நீ வண்டி எடு நம்ம போலாம், சினிமாவுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு குமார் சொல்லியிருக்காரு. சொன்னதும் அடுத்து தினேஷும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு அவருக்கும் எந்த ஒரு உருவமும் தெரியலையா. அந்த காரணத்தினால இவங்க சொன்ன மாதிரி ஏதாவது பறவையா இருக்கலாம், நைட் டைம்ல இந்த பக்கம் பறந்து போயிருக்கலாம், நம்மளோட ஹெட்லைட் வெளிச்சத்துலதான் நமக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு மனசை சமாதானம் பண்ணிட்டு நேரா இவங்களும் அந்த பத்து கிலோமீட்டர் தாண்டி அந்த தேட்டர் உள்ள அந்த ஊருக்கும் போயிட்டாங்க. தேட்டருக்குள்ள போயிட்டு படமும் பாக்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு இவங்களும் ரிட்டர்ன் வீட்டுக்கு திரும்பறதுக்கு வெளியவும் வராங்க. வெளியே வந்தவங்க இந்த டைம் குமார் தாங்க பைக் ஓட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. தினேஷ் வந்து பின்னாடி உட்கார்ந்திருக்காரு. அந்த இடத்துல இருந்து இவங்க பார்த்த அந்த படத்தை பத்தி பேசிக்கிட்டே ஜாலியா என்ஜாய் பண்ணுனதை பத்தி பேசிக்கிட்டே இவங்களும் மெதுவா அங்க ஊரை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. நல்லபடியா தான் அப்பவும் வந்துகிட்டே இருக்காங்க. கரெக்டா இந்த ரெண்டு கிலோமீட்டர் ஃபாரஸ்ட் ஏரியான்னு சொன்ன இல்லையா, அந்த இடத்துல நார்மலா பகல்ல வந்தாவே ரொம்ப திகிலான இடம் மாதிரி இருக்கும்னு சொன்ன இல்லையா, அந்த இடத்த ஏன் நான் ரொம்ப திகிலான இடம்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அங்க நிறைய அமானுஷ சம்பவங்கள் நிறைய பேத்துக்கு நடந்திருக்காங்க. அதுவும் பைக்ல போறவங்களா இருந்தாலும் சரி, கார்ல போறவங்களா இருந்தாலும் சரி, நடந்து போறவங்களா இருந்தாலும் சரி, நிறையவே அந்த பேய் மாதிரியான உருவங்கள், அதை பார்த்து பயந்தவங்க, அங்க நிறைய ஆக்சிடென்ட் நடந்து அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதனாலதான் அந்த இடத்தை நான் கொஞ்சம் திகிலான இடம்னு சொல்றேன். இப்போ குமார் வந்து அங்க தியேட்டர்ல இருந்து பைக்கை நல்லபடியா ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அதே போலதான் இந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள என்ட்ரி ஆகியும் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. நல்லபடியா அந்த ரோட்ல வர்றாங்க.
ரிட்டன் இவங்களோட ஆப்போசிட்ல இருந்தும் சரி, இந்த பக்கம் இருந்தும் சரி, எந்த ஒரு பைக்குமே வரல. அந்த காரணத்தினால குமாருக்கே கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. மனசுக்குள்ள கொஞ்சம் சின்னதா பயம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. அந்த காரணத்தினாலேயே என்னவோ தெரியல, நல்லாவே போய்கிட்டு இருந்த பைக்கு திடீர்னு அப்படியே இந்த குமாரோட கண்ட்ரோல மீறி அந்த பக்கம் இந்த பக்கம் அலக்களிக்கிற மாதிரி அந்தாண்ட இந்தாண்ட அந்தாண்ட இந்தாண்ட வளைஞ்சு வளைஞ்சு ஒரு வழியா ஒரு மரத்துல இடிச்சு அந்த பைக்கும் கீழே விழுந்திருக்குங்க. ஓரளவுக்கு சின்ன ஆக்சிடென்ட்னு சொல்ல முடியாது, பெரிய அடிப்பட்ட ஆக்சிடென்ட்னு சொல்ல முடியாதுங்க. ஆனா அவங்களுக்கு நல்லாவே உள்காயம் வெளிக்காயம் எல்லாமே பட்டிருக்கு. அப்போ எந்திரிச்ச தினேஷ் குமாரை பார்த்து என்ன சொல்றாருன்னா, எதுக்காகடா இந்த மாதிரி வண்டியை அலக்கழிச்சு அலக்கழிச்சு ஓட்டுற, என்னடா ஆச்சு உனக்கு, நல்லா தாண்டா வந்துட்டு இருந்தேன்னு குமாரை பிடிச்சு திட்டுறாரு. குமாருக்கு ஒண்ணுமே புரியலங்க. சடனா எப்படிடா அந்த பைக் இந்த மாதிரி மாறுச்சு அப்படின்றது இவருக்கே ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரம் வரைக்கும் சுத்தி சுத்தி திக்கு முக்காடி பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க இவங்க பைக்கு கிடக்குற அந்த பக்கத்திலேயே ஒரு மரம் இருக்குங்க. அந்த பைக்கு கிடக்குற இடத்துக்கு பக்கத்திலேயே அந்த இடத்துல ஒரு சின்ன மர்மமான உருவம்ங்க. அதுவும் ஒரு வெள்ளையான உருவம் மாதிரி இருக்கு. அந்த வெள்ளையான உருவத்துல அங்கங்க அங்கங்க கருப்பு டாட் வச்சா எப்படி இருக்கும், அது ரொம்பவே கொஞ்சம் கொடூரமான வி விகாரமான ஒரு உருவமா இருந்திருக்கு. நல்லாவே இந்த பைக்குக்கு பக்கத்துலயே நின்னுட்டு இருக்கிற மாதிரியும் பார்த்திருக்காங்க. பைக்கு பைக்குக்கு பக்கத்துல மரம், அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து இவங்க எட்டி பாக்குற மாதிரி பார்த்திருக்குங்க. பார்த்த ரெண்டு நபரும் பைக்கை எடுக்கலாமா வேணாமான்ற அளவுக்கு பயம் நடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா இது அப்படின்னு மறுபடியும் இந்த தினேஷ் என்ன பண்றாருன்னா, அவரோட கையில இருந்த மொபைல டார்ச் அடிச்சு அந்த இடத்துல பாக்குறாங்க. பார்த்தா அந்த உருவம் அப்படியே மரத்துக்கு பின்னாடி ஒளியிற மாதிரி ஒளிஞ்சிருக்கு. இந்த தினேஷ் என்ன பண்றாருன்னா, மறுபடியும் அந்த மரத்துக்கு பின்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்து பின்னாடியும் போய் டார்ச் அடிச்சு பாக்குறாரு. அங்க பார்த்தா அந்த உருவமானது இந்த பக்கம் வந்திருக்குங்க. குமார் வந்து அந்த உருவத்தை நல்லா பார்த்திருக்காரு. பார்த்த நபர் நல்லா மிரண்டும் போயிட்டாரு. பேச்சு மூச்சே இல்லாத அப்படியே சுய நினைவு இல்லாத மாதிரி ஒரே இடத்த பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்திருக்காருங்க. இந்த தினேஷ் வந்து மரத்தை சுத்தி இந்த பக்கம் வரும்போது, குமார் சைடு வரும்போது, குமார் என்னடா பண்ற, அந்த உருவத்தை பாத்தியாடான்னு இந்த தினேஷ் கேக்குறாருங்க. எதுவுமே பேசவே இல்லையா. அப்படியே ஒரு இடத்த பார்த்தவரு அங்கேயே போக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்னடா இவனுக்கு ஆச்சுன்னு தினேஷ்க்கு ஒண்ணும் புரியலைங்க. இந்த உருவத்தை பாக்குறதா குமார பாக்குறதா என்னடா பண்றதுன்னு ஒண்ணும் புரியாம குமார் பக்கத்துல வந்திருக்காரு தினேஷ். வந்த நபர் அந்த பைக்கையும் எடுத்து நிறுத்திட்டு, என்னடா ஆச்சு உனக்கு, என்னடா ஆச்சு, இந்த பைக்கு கூட தூக்காம நின்னுட்டு இருக்க, என்னடா உனக்கு ஆச்சுன்னு கேக்குறாருங்க. எதுவுமே பேசவே இல்லையாங்க இந்த குமார் அப்படின்றவரு. கொஞ்ச நேரம் இந்த தினேஷ் வந்து திக்குமுக்காடிட்டாரு. என்னடா நம்ம தான் கூட்டிட்டு வந்தோம், இவனுக்கு ஏதோ ஒண்ணுன்னா நம்ம தானே பதில் சொல்லணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே பயப்படவும் ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்தது இந்த நல்ல வேளையா இவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட வண்டி கவர்லயே கொஞ்சம் வாட்டர் என்ன தண்ணியும் வச்சிருந்திருக்காங்க. இந்த தியேட்டர்ல வாங்கினா அந்த தண்ணியை மீதி வச்சிருக்காங்க. சரி ஓகே, நான் அந்த தண்ணியை எடுத்து முகத்துல தெளிச்சு குடிக்க கொடுத்து அதுக்கப்புறம் இவங்க சுயநினைவுக்கு வந்தாரான்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லைங்க. இந்த தினேஷ் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செய்வார். உட்காருனா உட்கார்றாரு, எந்திரினா எந்திரிக்கிறாரு, அந்த மாதிரி இருந்திருக்காருங்க. சரி ஓகே, இவன் இந்த அளவுக்கு இருக்கான அதே பெரிய விஷயம், நம்ம இப்படியே இவனை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டாருங்க இந்த தினேஷ் அப்படின்றவரு. அப்படியே இந்த உருவத்தையும் கண்டுக்கவும் இல்லை. இந்த தினேஷ் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த பேய்னா சுத்தமா பயமே கிடையாதாங்க. அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாராம். ஆனா சாமி பக்தி வந்துட்டு அதை விட அதிகமா இருக்குதாங்க. ரொம்பவே பக்தியான ஒரு நபர் தானா, இந்த பேய் நம்பிக்கை மட்டும்தான் இல்லாதவராம். அந்த காரணத்தினாலதான் அந்த உருவத்தை சுத்தி சுத்தி பாக்குறதுக்காக போயிருந்திருக்காரு. இந்த குமாரு இப்படியே இருக்கிறானேன்னு வேக வேகமா அந்த இடத்துல இருந்து பைக்கை எடுத்துக்கிட்டு நல்லபடியா அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவிலேயே போய்கிட்டே இருக்கிறாங்க. குமார் வந்து பின்னாடி தினேஷோட இடுப்பை சேர்த்தபடி அப்படியே உட்கார்ந்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. நல்லபடியா இந்த குமார் கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. கடைசிங்க அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவோட கடைசி அந்த இருட்டை தாண்டினா ஓரளவுக்கு நிலா வெளிச்சம் தெரியுற மாதிரி அந்த ரோட டச் பண்ணிடலாம். கடைசியா போய்கிட்டே இருக்கும்போது சடனா மறுபடியும் ஒரு நிழல் மாதிரியான ஒரு உருவங்க இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கிராஸ் ஆகுற மாதிரி தினேஷ் பார்த்திருக்காருங்க. பார்த்த நபர் சரி எதுவா இருந்தா என்ன, நம்ம கடைசி அவ்வளவுதான், இந்தாண்ட போனோம் அப்படின்னா நில வெளிச்சம் வந்துரும், ஓரளவுக்கு வெளிச்சத்துல போயிடலாம் அப்படின்னு சொல்லி வேகமா முறுக்கிட்டு வராருங்க. வரும்போது மறுபடியும் நடு ரோட்லயே அந்த நிழல் மாதிரியான ஒரு மர்மமான உருவம் அங்க வந்து நின்னுட்டே இருந்திருக்குங்க. ஃபுல்லா வெள்ளையா இருக்கிற மாதிரி இருக்கு. அங்கங்க அங்கங்க புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா கருப்பா இருக்கிற மாதிரி அது ரொம்பவே விகாரமா இருந்திருக்கு. முகமே அதுக்கு இல்லாம சரியா அவங்க அவங்களுக்கு முகம் தெரியலையா, இல்ல அந்த உருவத்துக்கே முகம் இல்லையா அப்படின்றது அவங்களுக்கு தெரியலையாங்க. அவ்வளவு ஒரு கொடூரமா இருந்துச்சாம் அந்த உருவம். அதுக்கப்புறம் அடுத்தது அந்த உருவத்தை தாண்டி தானே போகணும். இவங்க நடு ரோட்லயே வந்து அந்த உருவம் நிக்குது இல்லையா, அந்த உருவத்தை தாண்டி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தினேஷ் அந்த உருவத்தை கொஞ்சம் அப்படியே கிராஸ் பண்ண மாதிரி இந்த பக்கம் வந்து வளைஞ்சு வர மாதிரி வந்திருக்காருங்க. கடைசி அந்த இதை தாண்டுறாங்க இல்லையா, தாண்டி நிலா வெளிச்சத்தையும் பார்த்துட்டாங்க. அப்பாடா அப்படின்னு அப்போதான் அந்த தினேஷ்க்கு வந்து பெருமூச்சும் விட்டுருக்காரு, நிம்மதியாவும் இருந்திருக்கு. நல்லபடியா இவங்களும் அவங்களோட ஊர் பக்கத்துல வந்துட்டாங்கங்க. வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா இந்த குமார் இருக்காரு இல்லையா, அவரு இந்த கையை இடுப்புல சேர்த்து பிடிச்சிருந்தார் இல்லையா, அந்த கையை விட்டுட்டாராங்க. விட்டதுமே தினேஷ்க்கு பகீர்னு ஆயிடுச்சு. என்னோட கையை வேற விட்டுட்டானே, இவனே ஏற்கனவே சுயநினைவு இல்லாத மாதிரி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி இவருக்கு பகீர்னு ஆயிடுச்சுங்க. டக்குன்னு அந்த சைடு மிரர் இருக்கு பாத்தீங்களா, அந்த மிரர்ல அட்ஜஸ்ட் பண்ணி பாக்குறாருங்க. அங்கங்க அந்த தெருவிளக்கு வெளிச்சத்துல பாக்குறாரு. அங்க பார்த்தா குமாருக்கு பின்னாடியே அந்த உருவம் உட்கார்ந்துட்டு இருந்திருக்குங்க. இவங்க கிராஸ் பண்ணி வந்தாங்க பாத்தீங்களா, அதே மர்மமான உருவம். அந்த கண்ணாடியில பார்த்தா அந்த முகம் ஃபுல்லா சதையே இல்லாத மாதிரி இருந்திருக்குங்க. அங்கங்க அங்கங்க மட்டும் சதை ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. தலையில கொஞ்சம் கூட முடியே இல்லையாம். ஆனா ஏதோ அந்த உருவம் எப்படி இருந்துச்சுன்னா அவங்களால நல்லாவே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு விகாரமா கொடூரமா இருந்திருக்கு. அந்த உருவத்தையும் பார்த்திருக்காரு குமாருக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி. குமாரோட தோளுல அந்த உருவம் கை வச்சிட்டு இருந்திருக்குங்க. ஆனா இந்த குமார் வந்து தினேஷோட இடுப்புல இருந்து கையை எடுத்துட்டார். அடுத்து என்ன பண்றதுன்னு தினேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. பின்னாடியா ஒரு உருவம் இருக்கு, குமாரும் வேற கையை விட்டுட்டா நம்ம ஸ்பீடாவும் போக முடியாதுன்னு திக்கு முக்காடி ரொம்பவே தத்தளிச்சு போயிட்டாருங்க இந்த தினேஷ் அப்படின்றவர். இனிமேல் செகண்ட் ஷோக்கு நம்ம போகணுமா அப்படின்ற அளவுக்கு அன்னைக்கே யோசிச்சாருங்க. அடுத்தது இவங்களோட ஊருக்குள்ளேயும் என்ட்ரி ஆயிட்டாங்க. என்ட்ரி என்ட்ரி ஆனதும் நல்லாவே வெளிச்சமெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நிறைய தெருவிளக்கு அடிக்கடி அடிக்கடி அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருந்துட்டே இருந்திருக்கு. வெளிச்சமெல்லாம் பட்டுக்கிட்டே தான் இருக்கு. ஒரு வழியா எப்படியாவது வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு இந்த நபரும் சாமியை வேண்டிக்கிட்டே வந்திருக்காரு. இவருக்கு தான் சாமி பக்தி அதிகமா இருக்கு இல்லையா தினேஷ்கே, அந்த காரணத்தினால அடிக்கடி சாமி வேண்டிக்கிட்டே இவங்களோட வீட்டுக்கு வந்துட்டாரு. குமாரோட வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டார். நின்னதுக்கு அப்புறமா இந்த குமார கீழே இறங்க சொல்லலாம்னு இறங்க சொல்றதுக்கு முன்னாடியே சைடு மிரர்ல பார்த்திருக்காருங்க. அந்த உருவமானது அங்க இல்ல. சரி ஓகே, இதுதான் கரெக்டான டைம், குமாரை இறக்கி விட்டு நம்ம வீட்டுக்கு ஓடிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காருங்க. குமாரையும் கீழே இறங்குடா இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு டைம் சொன்னாதான் அந்த செயல் செய்வாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருந்திருக்காரு. வீட்டுக்குள்ள போறாருங்க. போயிட்டு நல்லபடியா படுத்தும் தூங்க வச்சிட்டு இருந்திருக்காரு. அவங்க அப்பா அம்மா ஆல்ரெடி படுத்துட்டாங்க. ஆல்ரெடி கதவு வந்து கொஞ்சம் திறந்துதான் வச்சிருந்திருக்காங்க. இவரும் போய் படுத்துட்டு இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா தினேஷ் குமாருக்கு காலையில சரியாயிரும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அந்த காரணத்தினால குமாரை தூங்க வச்சுட்டு இவரும் வீட்டுக்கு போயிருக்காருங்க. போனவர் அவரும் படுத்து நல்லபடியா தூங்கியும் எந்திரிச்சிட்டாரு. எழுந்ததுக்கு அப்புறமா குமாருக்கு போன் பண்ணலாம், என்ன பண்றான் ஏது பண்றான்னு தெரியலையே அப்படின்னு இவரும் அவசர அவசரமா போன் பண்ணியிருக்காங்க குமார் அப்படின்ற நபருக்கு. ஆனா ஆப்போசிட்ல இருந்த அந்த குமார் அப்படின்றவரு போனை எடுக்கவே இல்லைங்க. என்ன காரணம்னு தெரியலையே, போனை வேற எடுக்க மாட்டானே, என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு அவசர அவசரமா பயத்தோட இவரும் அவங்களோட வீட்டுக்கு ஓடி இருக்காருங்க தினேஷ் அப்படின்ற நபர். அங்க போய் பார்த்தா குமார் முன்னாடி நாள் நைட்டு எப்படி இருந்தாரோ எந்த ஒரு சுய நினைவும் இல்லாம அப்படியே படுத்த படு அப்படியே படுக்க வச்சிருந்தாரு இல்லையா, அப்படியே தாங்க இருந்திருக்காரு. கைய காலை கூட ஆட்டாம அப்படியே தான் இருந்திருக்காரு. என்னடா ஆச்சு இவனுக்கு, நம்ம வேற பதில் சொல்லணுமே, அப்பா அம்மா வேற திட்டுவாங்களேன்னு இவருக்கு அந்த பயம். பிளஸ் குமாருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ, இவன் எப்படி இப்படி ஆனா, சரியாவானா சரியாவ மாட்டான்னு இந்த பயம் ரெண்டுமே சேர்ந்து அந்த தினேஷ் அப்படின்றவரை ரொம்பவே நடுங்க வச்சிருக்குங்க. கை காலெல்லாம் நடுக்கமே எடுத்துருச்சு. இவரும் போயிட்டு நல்லா சப்பு சப்புன்னு கண்ணத்தெல்லாம் அரைஞ்சு சுயநினைவு கொண்டுட்டு வராங்க. ஆனா அந்த நபர் எந்த ஒரு இதுவுமே பேசாம அப்படியே தான் இருந்திருக்காரு. அவங்க அப்பா அம்மாவுக்கும் ஒண்ணுமே புரியல, என்னடா ஆச்சு, நைட் இப்படி வந்தானா, இல்ல நைட்ல இருந்து இப்படிதான் இருக்கானா, இப்பதான் இப்படி இருக்கானா, என்னடா நடந்துச்சுன்னு தினேஷ்ட கேக்குறாங்க. நடந்த விஷயத்த தினேஷும் சொல்லிட்டாருங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயும் சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த குமாரோட அப்பா அம்மா பயங்கரமா திட்டிருக்காங்க. குமாரை மட்டும் இல்லைங்க, தினேஷையும் சேர்ந்து பயங்கரமா திட்டிருக்காங்க. திட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அப்போதான் இந்த தினேஷ் இருக்கார் இல்லையா, அவங்களோட அப்பாவே வந்துட்டு ஒரு கோவிலோட பூசாரியா தாங்க.
ஜடாமுனி அப்படின்ற கோவிலோட பூசாரி தாங்க இந்த நபர், தினேஷோட அப்பா. அவர் வந்துட்டு நீர் பிடிச்சு போட்டாருன்னா சரியாகிரும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதே போல தினேஷோட அப்பாவையும் வீட்டுக்கும் வர சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ரொம்ப காய்ச்சல் வந்து என்ன பண்ணியுமே காய்ச்சல் சரியாகாதவங்க இவங்க வந்து திருநீர் வச்சு விட்டாங்க அப்படின்னா அந்த காய்ச்சல் வந்து சரியாகுமாம். அதே போல இவனுக்கும் வச்சு விட்டா சரியாகும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. தினேஷ் கிட்ட சொல்லி அவங்க அப்பாவையும் வர சொல்லி அங்க வந்துட்டு நீர் பிடிச்சும் போட்டிருக்காங்க. அப்போதாங்க அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, இவனுக்கு ஒரு ஆன்மா பின்னாடியே வந்திருக்கு, இவனோட உடம்புலையும் அந்த ஆன்மா தான் இருக்கு, அந்த காரணத்தினாலதான் இவன் இப்படி இருக்கான். இப்போ நம்ம திருநீர் வச்சோம் அப்படின்னா அந்த ஆன்மா வந்துட்டு இப்போதைக்கு தற்காலிகமா வெளியே போகும், மறுபடியும் உன் பையன் உடம்புல வரும், இதுக்கு என்ன பண்றது? இப்போதைக்கு நான் வந்து திருநீர் வச்சு விடுறேன், அந்த நீரை வந்து நீ மூணு நேரமும் அவனுக்கு மறக்காம வச்சு விடு, ஆனா ரெண்டு நாள் பொறுத்துக்கோ, மூணாவது நாள் இந்த முனி கோயில் இருக்கு பாத்தீங்களா ஜடாமுனி, அந்த கோவில்ல பூஜை பண்ணி இவனுக்கு அந்த ஆன்மாவை விலக்கி விட்டுறலாம், அதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் நானே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே அப்படின்னு ரெண்டு நாள் தானே அப்படின்னு இவங்களும் சாதாரணமா நினைச்சிட்டாங்க. ஆனா அந்த ரெண்டு நாளும் இவங்களுக்கு படாத பாடுபடுத்திருக்காருங்க இந்த குமார் அப்படின்றவங்க அவங்க அப்பா அம்மாவை. சரி நீ அன்னைக்கு திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு ஹாஃப் அன் அவர் வரைக்கும் குமார் வந்து அந்த சுயநினைவு இல்லாத மாதிரி இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மெது மெதுவா மெது மெதுவா சுயநினைவுக்கு வந்தவர் நல்லபடியா நார்மலா ஆயிட்டாருங்க. அப்போதான் தினேஷ்கே உயிர் வந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவும் அன்னைக்கு வேலைக்கு கூட போகாம இந்த குமாரோடய இருந்திருக்காருங்க. இவங்களோட குடும்பமும் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. இவங்க மூணு பேரும் வேலைக்கு போயிட்டு தாங்க இவங்களோட குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப வந்து குமார் வேற படுத்த படுக்கை ஆயிட்டாரு இல்லையா, அதாவது இவருக்கு ஆன்மா பிடிச்சிருச்சு இல்லையா, அந்த காரணத்தினால இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் இவருக்கு ஆகுற அந்த செலவையாவது மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிருக்காருங்க. அன்னைக்கு முழுசும் அந்த குமாரோட இருந்துட்டு அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னா, காலையில எந்திரிச்சு திருநீர்லாம் வச்சாச்சு, அந்த தலைவாணி கடியிலும் அந்த திருநீரை வச்சாச்சு, இனிமே எங்கேயும் போக வேண்டாம்டா வீட்லயே இருடா அப்படின்னு சொல்லி குமார சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருக்காங்க. அப்பப்போ தினேஷ் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இவங்களோட பேசிக்கிட்டு ஃப்ரெண்டு தானே ஒரே இடத்துலயே இருந்துட்டு இருந்திருக்காங்க. சடனா ஒரு ரெண்டு மணி இருக்கும் அந்த நேரத்துல தினேஷ் வந்து அவங்களோட வீட்டுல சாப்பிட்டு வரலான்னு போயிருந்திருக்காருங்க. இந்த குமார் என்ன பண்ணிருக்காருன்னா, அவங்களோட வீட்டுக்கு வெளியவே வந்து உட்கார்ந்துகிட்டே இருந்தவரு டக்குன்னு எழுந்து ஒரு இடத்த பார்த்து நோக்கி நடக்கிற மாதிரி நடந்து போயிருக்காருங்க. அதுவும் எந்த இடம்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ஏரியான்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்த நோக்கி போற மாதிரி வெறும் காலிலேயே, ரெண்டு மணிக்கு எவ்வளவு வெயிலா இருக்கும், அந்த வெறும் காலிலேயே அந்த பொடியில நடந்தும் போயிருக்காருங்க. தினேஷ் வந்து அந்த வீட்டுல வந்து பாத்திருக்காரு, குமார் இல்ல. இல்லாததை பார்த்ததும் இன்னுமே இவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, எங்கடா போயிருப்பான் எங்கடா போயிருப்பான். அடுத்தது வெளியே வந்தெல்லாம் விசாரிச்சு பாக்குறாங்க, அங்கங்க சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அதுல ஒரே ஒரு நபர், அவரும் வயசான நபர் தாங்க. இந்த பையன் இப்படிதாம்மா நடந்து போனான், அவனுக்கு என்ன பேய் பிடிச்சிருக்குதா, அதுவும் இவன் வந்து இவ்வளவு வெயில்ல செருப்பு கூட போடாம வெறும் கால்லே நடந்து போறான், எப்படிடா நடந்து போக முடியும்னு நானே பாத்துட்டு இருக்கேன், எவ்வளவு சத்தம் போட்டாலும் அவன் வந்து எதுவுமே பேசாமலே நடந்து போயிட்டான்பா அப்படின்னு சொன்னதும் தினேஷ்க்கு புரிஞ்சிச்சுங்க, அந்த பக்கம் தான் போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே பைக்கையும் எடுத்துக்கிட்டு இவரும் தேடிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாருங்க.
நல்ல வேளையா இந்த தினேஷும் பின்னாடியே போயிருந்திருக்காரு. இல்ல அப்படின்னா அன்னைக்கு குமார பாத்திருக்கவே முடியாதாங்க. என்ன நடக்குதுன்னா, பின்னாடியே போன தினேஷ் பைக்ல போய்கிட்டே இருந்திருக்காரு. எவ்வளவு ஃபாஸ்டா போனாருன்னு தெரியலங்க. இந்த குமார் அப்படின்றவரு அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு பக்கமா போயிட்டார். அந்த பக்கத்துலயே ஒரு சின்ன கிணறு ஒண்ணு, விவசாயத்துக்காக ஒரு கிணறு ஒண்ணு வச்சிருந்திருக்காங்க. அந்த கிணத்து படி ஓரத்துல அந்த மேல் கரை இருக்கு பாத்தீங்களா, கிணத்தோட மேல் கரை, அந்த இடத்துல குமார் நின்னுட்டு இருந்திருக்காருங்க. என்ன காரணத்துக்காக அங்க நின்னாருன்றது தெரியல. ஆனா தினேஷ் போறத பார்த்துட்டு டக்குன்னு அந்த குமார் வந்து கிணத்துலயே குதிச்சுட்டாராம். தினேஷ்க்கு கையும் போடல காலும் போடல, பைக்கை கீழே போட்டுட்டு தினேஷும் வேக வேகமா ஓடி இருக்காருங்க. அந்த கிணத்துல குதிச்சு குமாரா அந்த கிணத்துக்குள்ள தேடிட்டு இருந்திருக்காரு. குமாருக்கு ஆல்ரெடி நீச்சல் தெரியுங்க. இப்போ அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை இல்லையா, அந்த காரணத்தினாலதான் இவரு அவன் நீச்சல் தெரிஞ்சாலும் அவனால நீச்சல் அடிக்க முடியுமா முடியாது அப்படின்னு சொல்லிட்டுதான் காப்பாத்தலான்னு குதிச்சிருக்காரு. ஃபுல்லா உள் நீச்சல் போய் பாக்குறாரு, மேல அங்க அங்க தேடி பாக்குறாரு, எங்கேயுமே தினேச காணோம். ஒரு வழியா இந்த கிணத்தோட அடியில ஏது இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட ஓரளவுக்கு இவர் போய் பார்த்திருக்காருங்க. எங்கேயுமே இல்லை. என்னடா நம்ம நல்லாவே பார்த்தோமே, அவன் கீழே குதிச்சானே அப்படின்னு சொல்லி அந்த கரையில மேல ஏறி வர்றாருங்க. வந்து அந்த கடைசி படியில ஏறிக்கிட்டே இருக்கும்போது இவர் ஒரு பக்கம் திரும்பியிருக்காரு. எந்த பக்கம்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் ஏரியால ஒரு பெரிய மரத்து பக்கம் திரும்பியிருக்காரு. அங்க பார்த்த தினேஷ் இன்னுமே மிரண்டுட்டாரு. அந்த கிளையில இப்படி ரெண்டா பிரியுதுங்க அந்த மரம். அந்த ரெண்டா பிரியிற அந்த நடு சென்டர்லயே காலை தொங்க போட்டுட்டு குமார் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இவருக்கு எப்படி இருக்கும், என்னடா கிணத்துல குதிச்சவன் அங்க இருக்கிறானேன்னு ஒண்ணுமே புரியல. வெள வெளுத்து போயிட்டாருங்க. அடுத்து எந்திரிச்சு மேல வராரு. வந்தவரு அந்த மரத்து பக்கத்துலயும் போயிட்டு கீழே இறங்குடா, கீழே இறங்குடா, எதுக்காகடா இந்த மாதிரி பண்ற, இறங்குடா அப்படின்னு எவ்வளவோ கம்பல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது காலை பிடிச்சி கீழே உருவி அதுக்கப்புறமா குமார கீழே இறக்கியிருக்காங்க. இறக்கி பைக்ல உட்கார வச்சுட்டு மீண்டும் இவங்களோட வீட்டுக்கு போலான்னு போயிருக்காருங்க. நல்லபடியா தாங்க போய்கிட்டே இருந்திருக்காங்க. எங்கேயுமே பைக் நிக்கவே இல்லை. ஓரளவுக்கு இவங்களோட கிராமத்தை நோக்கி பக்கமா போயிட்டாங்க. அப்போதான் சைடு மிரர்ல தினேஷ் பின்னாடி பாக்குறாரு. குமார் என்னதான் பண்றான், அமைதியாவே வரானேன்னு திரும்பி பார்த்தா அங்க குமாரே காணோம். இந்த பைக்ல உட்கார வச்ச அந்த குமார காணோங்க. எங்க போயிருப்பான்னு ஒண்ணும் புரியல. இவங்க வந்து ஆல்ரெடி பைக்கை எங்குமே நிறுத்தாம தான் வந்துட்டு இருக்காங்க. எப்படி அவன் போக முடியும், எங்க போக முடியும்? பைக்கை விட்டு குதிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு பைக் வந்து ஷேக் ஆயிருக்கும், அதுல நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா எங்கடா போனான்னு இவருக்கு ஒண்ணுமே புரியாமலே இருந்திருக்கு. அடுத்தது வேக வேகமா வீட்டுக்கு போறதா அந்த ஃபாரஸ்ட்டுக்கு போறதா எங்க போறதுன்னே புரியாம மண்டை பிச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணிருக்காங்க தினேஷோட வீட்டுக்கு. தினேஷோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு அடுத்து குமாரோட வீட்டுக்கும் ஃபோன் பண்ணிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியா பார்த்தா இந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளேயே தான் குமார் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. எங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட பைக் ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு இல்லையா, அந்த இடத்துல தாங்க உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்ததும் தினேஷ்க்கு இன்னுமே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்ன காரணம்னா இந்த கிணத்து பக்கத்துல இருந்தது அப்ப யாரு?
இந்த மரத்துல உட்கார்ந்து இருந்தது யாரு? ஒருவேளை ரெண்டுமே ஆன்மாவா இல்ல குமாரோட வேலையா, என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியாமலே இருந்திருக்காங்க. கூடவே பைக்ல வேற உட்கார வச்சுட்டு போனாங்க இல்லையா, அது அப்ப யாரு அப்படின்ற பயங்கரமான குழப்பத்துல இருந்திருக்காங்க. ஒரு வழியா இந்த தினேஷ் கூட இன்னும் இந்த குமாரோட ரிலேட்டிவ்ல வந்து அதுக்கப்புறம் கூடவே இந்த குமாரை கூட்டிட்டு போயிருக்காருங்க. கூட்டிட்டு போயிட்டு வீட்லயும் பத்திரமா வச்சிருந்திருக்காங்க. அடுத்த நாள் ஃபுல்லாவே அவங்க அப்பா அம்மா வேலைக்கே போகாமலே வீட்லயே பத்திரமா பாத்துட்டு இருந்திருக்காங்க. சரி, அடுத்த நாள் காலையிலேயே அந்த பூஜை நடக்குதான்னு பாத்தீங்கன்னா கிடையாதுங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு தான் அந்த பூஜையை ஆரம்பிச்சிருக்காங்க. பூஜையை ஆரம்பிச்சு பேயெல்லாம் ஓட்டி முடிச்சு எல்லாமே பண்றதுக்கு சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சாங்க. அந்த ஆன்மா அவ்வளோ பிடிவாதமா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நின்று குமாரா கூட்டிட்டு தான் போவேன்னு சொல்லி இருந்திருக்கு. அந்த ஆன்மா யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி இறந்த ஒரு நபர் தாங்க. இப்போ இந்த குமாரையும் அவங்களோட கூட்டிட்டு போலான்றதுக்காக தான் இவ்வளவு சேட்டைகளும் பண்ணியிருந்திருக்கு. அது எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அந்த ஆன்மாவையும் விளக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆறு மணிக்கு மேலதான் இவங்களோட குடும்பமே அந்த கோவிலை விட்டு வெளியவும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த குமாருக்கு பேய் ஓட்டினாங்க இல்லையா, அப்போ வந்து அந்த தலைமுடியெல்லாம் கட் பண்ணியிருப்பாங்க போலங்க. அந்த பொருள் அந்த பூஜை எல்லாம் செஞ்சாங்க இல்லையா, அந்த மாந்திரிக பொருள்கள் இன்னும் சில மர்மமான மாந்திரிக பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு கவர்ல போட்டு நேரா இந்த தினேஷும் அவங்க அப்பாவும் ஒரு இடத்துக்கு போறாங்க. எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த தினேஷோட ஊரோட சுடுகாட்டுக்கு போறாங்கங்க. அங்க போயிட்டு கொஞ்சம் நல்லாவே ஆழமா தோண்டி அந்த கவரை உள்ள போட்டு ஃபுல்லா புதைச்சி அதுக்கப்புறம் கூட மேல் மேல வந்து ஏதோ ஒரு பூஜை பண்ணிருக்காங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த தினேஷ் அப்படின்றவருக்கு மைண்டே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கு. அவங்க அப்பாவும் அடுத்து அவங்க தினேஷோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் குமார் வந்து எங்கேயுமே போகாம, அதாவது அவங்க ஊருக்குள்ளேயே எங்கனாலும் இருக்கிறது, ஊரை விட்டு எங்கேயும் போகாம பாத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்து இந்த குமார் வந்து ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த கம்பெனிக்கு போலான்னு போயிருக்காருங்க. ஆனா அந்த கம்பெனி இவருக்கு செட் ஆகல. அடுத்தது வேற ஒரு கம்பெனில போயிட்டு வேலைக்கும் சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்ப நார்மலா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதா நம்மளோட என்னோட ரிலேட்டிவ் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. இந்த தினேஷ் என்ன பண்றாருன்னா அடுத்தது இவரும் வேற வேலைக்கு போயிட்டாருங்க. போயிட்டு இவங்க இப்போ கூட அந்த ஊர்ல சந்திச்சாங்க அப்படின்னா அந்த விஷயத்த பத்தி பேசுவாங்களாம். எப்படிரா உனக்கு அந்த மாதிரி இருந்தல்ல, உனக்கு எதுவுமே தோணலையா, மனசுக்குள்ள எதுவுமே தோணலையா, இல்ல எதுவுமே பேச முடியாம இருந்துச்சா, என்ன ஏது அப்படின்ற விஷயத்த துருவி துருவி தினேஷ் வந்து குமார்கிட்ட கேட்டுட்டே இருப்பாராம். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு குமாருக்கு தெரியவே இல்லையாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திச்சோம், அந்த காரணத்தினால தேட்டருக்கு போலாம்னு நினைச்சோம். ஆனா இவ்வளவு பெரிய விபரீதத்துல வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் நான் வந்து செகண்ட் ஷோக்கு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தினேஷ் முடிவு பண்ணிட்டாராங்க. அப்படியே செகண்ட் ஷோக்கு போனா கூட ஒரு அஞ்சு ஆறு பசங்களோட சேர்ந்து கும்பலா தான் போவாங்களாம், கும்பலா தான் வருவாங்களாம் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்க என்னோட ரிலேட்டிவ் நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த தினேஷோட ஃப்ரெண்டும் கூட என்னோட ரிலேட்டிவ். ஓகே நண்பர்களே, அவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் எனக்கு சொல்லி அனுப்பியிருக்க அந்த நபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட sino ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, உங்களுக்கோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது ஒரு அமானுஷமான திகிலான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் sino ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.